நாம் எல்லாருமே எதிர்பார்த்த மாதிரி ஐபிஎல் ரிட்டனேஷன் குறித்து அதிகாரப்பூர்வ ஒரு தகவல் வெளியே இருக்கு. ஒரு அணியில ஐந்து வீரர்களை வந்து தக்க வச்சுக்கலாம், ஒரு ஆர்டிஎம் கார்டு வந்து யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு பிசிசிஐ ஒரு தகவலை வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேங்க, இனிமே வந்து எல்லா டீமும் என்ன பண்ண போறாங்கன்னா அந்த அஞ்சு வீரர்கள் யாரா இருக்க போறாங்க, எத்தனை பேரை வந்து தக்க வைக்க போறாங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஐபிஎல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சீசன்ல வீரர்களை தக்க வைப்பதற்கான விதிகளை வந்து பிசிசிஐ வெளியிட்டிருக்காங்க. ஒரு அணியில வந்து ஆறு வீரர்களை வந்து தக்க வச்சுக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. பர்டிகுலரா பார்த்தீங்கன்னா சர்வதேச போட்டிகளில் விளையாடுபவர்களை அதிகபட்சமாக அஞ்சு பேரை நம்ம தக்க வச்சுக்கலாம். உள்நாட்டு போட்டிகளில் மட்டுமே விளையாடிய ஒரு அன்கேப்டு பிளேயரை வந்து இரண்டு வீரர்கள் அதிகபட்சமாக வந்து தக்க வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு பிசிசிஐ வந்து ஒரு ரூல்ஸ் போட்டிருக்காங்க. இந்த ரிட்டனேஷன் என்னும் முறையில் வந்து பல விதிகள் வந்து விதிக்கப்பட்டாலும் இந்த ஆர்டிஎம் வந்து ஒரு வீரரை வந்து தக்க வச்சுக்கலாம். ஒரு வீரருக்கு வந்து எவ்வளோ சம்பளம் கொடுத்து நம்ம எடுக்கிறோமோ அதே சம்பளத்தை வந்து ஆர்டிஎம் மூலியமா நம்ம எடுக்கும்போது அந்த சம்பளத்தை கொடுக்கணும்னு சொல்லிட்டு பிசிசிஐ சொல்லியிருக்காங்க. ஸோ எல்லாருமே எதிர்பார்த்தது இந்த விஷயம் மட்டும்தான். எங்க அந்த அஞ்சு வீரர்களை தக்க வைக்கிறதுல மொத்தம் ஆறு வீரர்களை வந்து தக்க வைக்கலாம்னு சொல்லிட்டு முன்னாடி நம்ம சொல்லியிருப்போம். பட் இப்போ பார்த்தீங்கன்னா பிசிசிஐ அதே மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏன்னா வந்து அந்த ஆர்டிஎம் கார்டு வந்து ஒரே ஆர்டிஎம் கார்டு இருந்தாலுமே அஞ்சு பேரை வந்து முன்னாடியே நம்ம தக்க வச்சுக்கலாம். அஞ்சு பேரை முன்னாடியே தக்க வச்சதுக்கப்புறம் அந்த ஒரு வீரரை மட்டும் ஆர்டிஎம் கார்டில் வந்து எடுத்துக்கலாம். அந்த ஒரு வீரர் ஆர்டிஎம் கார்டில் எடுக்கக்கூடிய அந்த ஒரு வீரர் யாருன்றது இப்போ நம்ம ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ இந்த அளவுக்கு ஒரு தெளிவான விளக்கத்தை வந்து பிசிசிஐ கொடுத்துட்டாங்க. இனிமே வந்து ஐபிஎல் அணிகள் எல்லாருமே என்ன பண்ண போறாங்கன்னா அடுத்து எப்படி அணிகளை வந்து செட் பண்ண போகிறோம், யார் யாரெல்லாம் தக்க வைக்க போகிறோம், யார் யாரெல்லாம் ரிட்டர்ன் பண்ண போகிறோம்னு சொல்லிட்டு ஒரு தீவிரமான முடிவில் இறங்க போகிறாங்க. நம்ம சென்னை சூப்பர் கிங்ஸை பொறுத்த வரைக்கும் அந்த அஞ்சு பேர் யார் யார் ரிட்டர்ன் பண்ண போகிறாங்கன்றது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்தீங்கன்னா ருதுராஜ் கெய்க்வாட் இருக்க போறாரு. அடுத்தது வந்து பத்திரனா இருக்க போறாரு. அடுத்து மூன்றாவது வீரராக நம்ம தல தோனி இருக்க போறாரு. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா ரவீந்திர ஜடேஜா. அந்த நாலு பேரும் முக்கியமான வீரரை வந்து தக்க வைக்க போறாங்க. அந்த அஞ்சாவது வீரர் யாருன்னு பார்த்தோம்னா நம்ம சிவம் துபே வந்து அஞ்சாவது வீரராக தக்க வைக்க போறாரு. ஸோ அந்த ஒரு வீரர் ஆர்டிஎம் மூலியமாக எடுக்கக்கூடிய அந்த ஒரு வீரர் யார், முஸ்தபிசுர் ரஹ்மானா இல்லை டெவான் கான்வேவா, இவங்கள தான் அவங்க எடுக்க போறாங்க. ஸோ இதில் ரெண்டு வெளிநாட்டு வீரர், மொத்தம் மூணு இந்திய வீரர்கள் வந்து அடங்குவாங்க. ஸோ இதில் வந்து ரிட்டர்னேஷனலில் பிசிசிஐ கொடுத்த இந்த அதிகாரப்பூர்வ அறிவிப்புகளால் சென்னை சூப்பர் கிங்ஸுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு நன்மை ஏற்பட்டிருக்கு. நாம் இந்த ரிட்டர்னேஷனில் சென்னை சூப்பர் கிங்ஸ் வந்து அந்த கன்ஃபார்மாக ஒரு அஞ்சு வீரரை வந்து தக்க வைக்க போகிறாங்க. அந்த ஆர்டிஎம் வந்து யாருக்காக யூஸ் பண்ண போகிறாங்க அப்படின்றத நம்ம பார்ப்போம். அது மட்டும் இல்லாமல் ஆக்ஷனில் இன்னும் பல சம்பவங்கள் வந்து காத்துட்ருக்கு. இது சின்ன ஆக்ஷன் இல்லை, இது மெகா ஆக்ஷன். நிறைய வீரர்கள் வந்து இதுக்கு அப்ளை பண்ணியிருக்காங்க. முக்கியமான வீரர்கள் எல்லாம் மீண்டும் ஐபிஎலுக்கு கம்பேக் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ஏலம் மிக மிக சிறப்பாக போக போகுது. இன்னும் அந்த ரெக்கார்டை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆக்ஷனில் நடந்த அந்த ஹையஸ்ட் விலையிலிருந்து இந்த சீசனில் கண்டிப்பாக அதிக விலைக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நம்ம பார்க்கலாம். இந்த பிசிசிஐ இந்த ரிட்டனேஷன் குறித்து விதிமுறைகளில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்காங்க. ஸோ இந்த மாற்றம் ஏற்பட்டதனால் எந்தெந்த அணிக்கு நன்மை இருக்குது என்பதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள்.